ஹாய் செல்ல பிள்ளைங்களா, welcome to my Thirupalai Valarmathi channel. Vlog வந்து பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பெண்கள் பெண்களுக்கு என்னுடைய லைவில் பாதுகாப்பு இருக்கும். என்னுடைய என்னுடைய பேரன் பிள்ளைங்கள் எல்லாரும் டீசெண்டாக கமெண்ட் போடுவாங்க, டீசெண்டாக பேசுவாங்க, யாரையும் தவறாக பேச மாட்டாங்க. அப்படி தவறாக பேட் கமெண்ட்ஸ் போட்டாங்கன்னா அப்பயுமே அவங்க வந்து டவுன் அவுட் கொடுக்க மாட்டாங்க, வார்னிங் பண்ணுவாங்க. ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க, அவங்களே முடியாதவங்க, வயசானவங்க, அது போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அத்துமீறி திருப்ப திருப்ப போட்டாங்கன்னா அவங்கள அப்புறம்தான் டைம் அவுட் பண்ணுவாங்க எங்களுடைய பேரன் பேரன் பேத்திங்க, சரிங்களா? அந்த மாதிரி லைவு ஆயா லைவு நம்பி வந்து உட்காரலாம், பேசலாம், கமெண்ட் போடலாம். உங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது. அந்த மாதிரி லைவு நம்ம கிடையாது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்னுடைய லைவை பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ரொம்ப முடியாமல் இருந்தேன். முடியாமல் இருந்து என்னுடைய யூடியூப் மோஜ் மக்கள் எல்லா பேரும் என்னை கை கொடுத்து தூக்கி உட்கார வச்சுருக்குறாங்க. இன்னும் நிறைய என் பேரன் பேத்திகள் எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க என்னை பார்க்குறதுக்கு. ரொம்ப சந்தோஷம் பேரன் பேத்திகளே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆயா வந்து திருப்பாலையில் குடியிருந்தேன்ல, அங்கே வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை, எனக்கு தூரமாக இருக்குது. காலையில் எந்திரிச்சோன்னே எனக்கு ஒரு த ஒரு டீ தண்ணியோ ஒரு சாப்பாடோ எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஏன் கிடைக்க மாட்டேங்குதுன்னா, தூரத்தில் போய் வாங்கிட்டு வந்து அப்புறம் சமைச்சு அப்புறம் சாப்பிட முடியல. அந்த பொண்ணு வந்து பிள்ளைங்குட்டிகளை வச்சுட்டு கஷ்டப்படுது. அதனால் ஆயா வந்து இங்கே வந்து கோரிப்பாளையத்தில் எனக்கு எங்கள் அப்பா வீடு இருக்குது, ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து இருக்கேன். நல்லா கோரிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்க யாராக இருந்தாலும் ஆயாவை பார்க்க வரதா இருந்தால் கோரிப்பாளையம் மார்க்கெட்டுக்கிட்ட வாங்க, சந்திக்கலாம், பேசலாம், பழகலாம், சரிங்களா சொந்தங்களே? அதுக்கப்புறம் வந்து ஆயா வந்து காலையில் எழுந்திரிச்சுன்னே குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு பல் விளக்கிட்டு கொஞ்சம் பக்கத்தில் எங்கள் சித்தி கொஞ்சம் டீ கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்குறேன். அப்புறமேட்டுக்கு நம்ம சமைக்கணும். சமைச்சிட்டு வாங்க, உங்களுக்காண்டி நான் சமைச்சு சாப்பாடெல்லாம் வச்சுருக்கேன். எல்லா பேரும் வாங்க, சாப்பிட்லாம் வாங்க சொந்தங்களே. இன்னும் நிறையா நான் பேச வேண்டியது இருக்குது, நிறையா நிறையா பேசுவேன். வாங்க, நம்ம பேசலாம், பழகலாம். எல்லா பேரும் சந்தோஷமாக இருப்போம். யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன வருத்தம் வேண்டாம். கொஞ்சம் ஆயாவே தவறாகவே பேசியிருந்தாலும் மன்னிக்கவும். ஆயா லைவுக்கு வாங்க, வந்து பாருங்கள். வாங்க என் பாப்பா செல்ல பிள்ளைங்களா எல்லா பேரும் வாங்க. பாய்.